இறைவனை வேண்டிக்கிறது ஒண்ணே ஒண்ணுதான். மதுரை மீனாட்சி தாயி, அதாவது மதுரை தமிழ்நாடுனாலே மதுரை மீனாட்சி தாய் தான். மீனாட்சி அரசியல்ல நியாயமும் நீதியும் நேர்மையும் சத்தியம் மட்டும்தான் ஜெயிக்கும். ஓகேங்களா? அப்பேற்பட்ட மீ- தமிழ்நாட்டுக்கே மீனாட்சி அரசியல் தான். அந்த மீனாட்சி தாயிட்ட வணங்கி நான் ப்ரேயர் பண்றது அதுதான். ஓகேங்களா? இந்த வாயில்லாத ஜீவன்கள் அஹ், துன்புறுத்தப்படுவதையோ அல்லது வந்து சட்ட ரீதியாகவோ நடவடிக்கை எடுக்க விடாம கண்டிப்பா இது சுப்ரீம் கோர்ட்ல திருப்பி மேல்முறையீடு பண்ணி அந்த செல்ல பிராணிகளுக்கு வாயில்லாத ஜீவன்களுக்கு சாதகம் வர்ற மாதிரி ஜட்ஜ்மெண்ட் வரணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். ஏன்னா நான் ஒன்னே ஒன்று தான் விரும்ப விரும்புகிறேன். நம்மளுக்கெல்லாம் மேல வந்து கடவுள் சக்தி. நம்ம யார் எப்ப எப்படி இருப்போம் எதுவுமே தெரியாது. எல்லாம் இறைவனால் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இறைவனால வந்து நிச்சயிக்கப்பட்டவை. கண்டிப்பா அந்த நம்மளுக்கு மேல ஒரு பவர் இருக்கு. அந்த மீனாட்சி தாயோட அருள்னால அஹ் இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைக்குரிய டாக்ஸ், சில டாக்ஸ் அல்லது ரேபிஸால பாதிக்கப்பட்ட டாக்குகளை தனிமைப்படுத்தலாமே தவிர எல்லா தெருநாய்களையும் தனிமைப்படுத்த வேணாம் அப்படின்றத மேல்முறையீடு பண்ணி கூடிய விரைவில் உச்ச நீதிமன்றத்துல அந்த சட்ட தீர்ப்பு வரணும் அப்படின்னு இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான். என்னோட இது ஏன்னா நம்மளால முடிஞ்சது அதானே பண்ண முடியும்.
ஆமா.